Welcome to JSR IAS ACADEMY. நான் பிரான்சிஸ் சகாயா ஆரோக்கியமேரி. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSCல 8th யூனிட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். 8th யூனிட்ல இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் டீகோடிங் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்க அப்படின்னா 8th யூனிட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயிலான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். 8th யூனிட்டை எப்படியெல்லாம் படிக்கணும், என்ன மாதிரி படித்தா மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணலாம், எங்கெங்க இருந்தெல்லாம் கொஷின் வந்துட்டு கேட்குறாங்க, எந்தெந்த டாபிக் கீழே என்னென்ன ஏரியாவெல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் இருக்கும். அதை பார்த்துட்டு அடுத்த வீடியோவாக இதை வாங்க, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா UNIT-8ஓட சிலபஸில் ஃபர்ஸ்ட் டாபிக் வந்துட்டு தமிழ் சமுதாய வரலாறுன்னு இருக்கும். அந்த தமிழ் சமுதாய வரலாறுல என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல தமிழகம் எப்படி இருந்தது, தமிழர்களுடைய தோற்றம் எப்படியெல்லாம் இருந்தது, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல தமிழகம் எப்படி இருந்தது, தமிழர்களுடைய தோற்றம் எப்படி இருந்தது, பண்டைய தமிழக வரலாறு எப்படி இருந்தது, அந்த வரலாற்றுக்கான சான்றுகள் என்னென்னலாம் கிடைச்சிருக்கு, சங்க காலத்துல தமிழகம் எப்படி இருந்தது, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சங்க காலத்துல இருக்கக்கூடிய தமிழர்களோட வாழ்வியல் முறைகள் என்னென்னலாம் இருந்தது அப்படின்றத பத்தி தான் இந்த தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றதுக்கு கீழே பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ இந்த தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றதுக்கு கீழே இருக்கக்கூடியதுல ஃபர்ஸ்ட் டாபிக் இருக்கு இல்லையா, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் தமிழகம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் தமிழகம் அப்படின்றது என்னன்னா, நம்ம வரலாறு படிக்கும் போது பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதுக்கு முன்னாடி தமிழகம் எப்படி இருந்தது அப்படின்றதுதான் இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல தமிழகம் அப்படின்றது, சரிங்களா? இதோட கண்டினியூவேஷனா ஒவ்வொரு கற்காலத்திலையும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு, எங்கெங்க என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத பத்தி தான் இங்க பார்க்க போறோம், ஓகேங்களா? இதுல வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் தமிழகம் அப்படின்றதுக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குமரி முனைக்கு தெற்கே இந்து மாக்கடல் பகுதி இருந்தது, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதி இருந்தது. அங்க ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்தது. அந்த நிலப்பரப்புக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரி கண்டம் அப்படின்றாங்க. ஏன்னா குமரி முனைக்கு தெற்கே இருந்ததுனால அந்த இதுக்கு பேரு குமரி கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க குறும்பன நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருந்திருக்கு. அந்த நாட்டுல பருளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஓடி இருக்கு. அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா குமரிக்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைத்தொடரும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, சரிங்களா? குமரி முனைக்கு தெற்கே இந்து மாக்கடல் பகுதியில ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்தது. அங்க அந்த நிலப்பரப்புக்கு பேரு தான் குமரி கண்டம் அப்படின்றாங்க. அந்த குமரி கண்டத்துல குறும்பன நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருந்திருக்கு. அந்த நாட்டுல பற்றுளி ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு ஓடி இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா குமரிக்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைத்தொடர் இருந்திருக்கு, சரிங்களா?
ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில அங்கதான் மனித இனம் தோன்றியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில அந்த குறும்பன நாடு பகுதி இருக்கு இல்லையா, குமரி கண்டத்துல, அங்கதான் வந்துட்டு மனித இனம் தோன்றியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனித இனம் பேசின மொழி தான் தமிழ் மொழியோட மூல மொழியா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த தமிழ் மொழியோட மூல மொழி பேசின மக்கள் இருக்காங்களே, அந்த மக்களை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் இனம் அப்படின்னு சொல்றாங்க. புரிய வருதா? இந்து மாக்கடல் பகுதியில குமரி முனைக்கு தெற்கே குமரி கண்டம் இருந்தது. அங்க குறும்பன நாடு அப்படின்ற ஒரு நாடு இருந்திருக்கு. பற்றுளி ஆறு அப்படின்ற ஒரு ஆறு ஓடி இருக்கு. குமரிக்கோடு அப்படின்ற ஒரு மலைத்தொடர் இருந்திருக்கு. அந்த பகுதியில பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில மனிதர்கள் உருவாயிருக்கலாம். அவங்க தான் இந்த பூமியில தோன்றின முதல் மைந்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பூமியின் முதல் மாந்தர்கள் குமரி கண்டத்துல தோன்றினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த பகுதியில தோன்றவங்க தான் தமிழின் முதல் மைந்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் அங்க இருந்தவங்க பேசின மொழி தான் தமிழோட மூல மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இனம் எந்த இனம் சொல்றாங்கன்னா தமிழ் இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்டைய தமிழகத்துல கால வரிசை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த கால வரிசை அப்படின்னு என்னன்னா பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், இரும்பு காலம், இந்த மாதிரி குரோனாலஜிக்கல் ஆர்டர் படுத்துறோம் இல்லையா, இதை தான் வந்துட்டு நம்ம கால வரிசை அப்படின்னு சொல்றோம். இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பழங்கற்காலம். பழங்கற்காலத்தை வந்துட்டு மூணா பிரிச்சிருக்கோம். கீழ் பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரிச்சிருக்கோம். இந்த கீழ் பழங்கற்காலத்துக்கு தமிழ்நாட்டுல என்னென்ன சான்றுகள் கிடைச்சிருக்கு அப்படின்றத பத்தி அதுல பார்க்க போறோம். கோமினின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனித மூதாதை இனம் இருந்திருக்கு. இந்த மனித மூதாதை இனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கற்கருவிகள் பயன்படுத்தினாங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அத்திரம்பாக்கம், குடியம், இந்த ரெண்டு இடத்துலயும் கோமினின் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித மூதாதை இனம் பயன்படுத்தின கற்கருவிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கற்கருவிகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா காஸ்மிக் கதிர்வீச்சு மூலமா கண்டடிக்கும் போது அதனுடைய வயது எவ்வளவு இருக்குன்னு சொல்றாங்கன்னா 1.5 மில்லியன் ஆண்டுகள், அதாவது 15 லட்சம் மில்லியன் ஆண்டுகள் ரொம்ப பழமையானதா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித மூதாதை இனம். இவங்க வந்துட்டு சென்னையில இருக்கக்கூடிய கொசஸ்தலை ஆறு அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கான சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஹோமினின் அப்படின்ற மனித மூதாதை இனம் கற்கருவிகள் பயன்படுத்தினதுக்கான சான்றுகள் தமிழகத்துல அத்திரம்பாக்கம், குடியமலை கிடைச்சிருக்கு.
ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித மூதாதையர்கள் எந்த பகுதியில வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொசஸ்தலை ஆற்று பகுதியில வாழ்ந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1863ல ராபர்ட் புரூஸ் பூஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நிலவியலாளர், இவர் வந்துட்டு சென்னையில பல்லாவரம் பகுதியில அகழ்வாராய்ச்சி பண்றாரு. அகழ்வாராய்ச்சி பண்ணி நிறைய கருவிகளை கண்டுபிடிக்கிறாரு. சரிங்களா? இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதன் முதல்ல பழங்கற்காலத்துக்கான சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பல்லாவரம் பகுதி தான். சரிங்களா? இங்க நிறைய கை கோடாரிகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த கை கோடாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை கற்கருவி தொழிலகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருவிகள் எல்லாத்தையும் எங்க இப்ப பாதுகாப்பா வச்சிருக்காங்க அப்படின்னா சென்னை அருங்காட்சியகத்துல பாதுகாப்பா வச்சிருக்காங்க. 1863ல இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நிலவியலாளர் ராபர்ட் புரூஸ் புட் அப்படின்றவரு சென்னையில பல்லாவரத்துல அகழ்வாராய்ச்சி மேற்கொள்றாரு. இங்கதான் பழங்கற்காலத்துக்கான கருவிகள் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. நிறைய கை கோடாரிகள் கிடைச்சிருக்கு. அந்த கை கோடாரிகள் என்ன சொல்றாங்கன்னா சென்னை கற்கருவி தொழிலகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாத்தையும் எங்க பாதுகாப்பா வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை அருங்காட்சியகத்துல பாதுகாப்பா வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கீழ் பழங்கற்கால காலத்துல இரும்பை பத்தியோ மண்பாண்டம் பத்தியோ அவங்களுக்கு எந்த விதமான நாலேஜும் இல்லை அப்படின்றது தெரிய வருது. சரிங்களா? அவங்க வந்துட்டு எலும்புனாலையும் மரத்தினாலையும் ஆயிருக்கக்கூடிய கைப்பிடிகளை பயன்படுத்திருக்காங்க. இந்த கைப்பிடிகளை எதுக்கு பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விலங்குகள் வேட்டையாடும் போது அதை குத்துறதுக்கு, மண்ணை வந்துட்டு பறிக்கும் போது அதெல்லாம் தோன்றதுக்கு வந்துட்டு இந்த கைப்பிடிகளை வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஆனா பழங்கற்காலத்துல வந்துட்டு இரும்பு மண்பாண்டம் பத்தின எந்த விதமான குறிப்புகளும் தெரியவில்லை. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கீழ் பழங்கற்காலத்துக்கான கருவிகள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பல்லாவரம், குடியம், அத்திரம்பாக்கம், வடமதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பாரிக்குளம், வடார்காடு, தருமபுரி இந்த பகுதிகள் எல்லாத்துலயும் கீழ் பழங்கற்காலத்துக்கான கருவிகள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பசால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எரிமலை பாறைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே வட தமிழகத்துல இருக்கக்கூடிய பகுதிகள். ஆனா இந்த கீழ் பழங்கற்காலத்துக்கான சான்றுகள் தென் தமிழகத்திலையும் இலங்கை பகுதியிலையும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வட தமிழக பகுதியில மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அந்த ஏரியா எது எது அப்படின்றது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இடைப்பழங்கற்காலம். இடைப்பழங்கற்காலம் அப்படின்ற போது காலம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3,85,000த்துல இருந்து 1,72,000 வரைக்குமான காலம் தான் இடைப்பழங்கற்காலத்துக்கான காலம். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கற்கருவிகளை வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. பலவிதமான கருவிகளை உருவாக்கியிருக்காங்க. என்ன கருவிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுரண்டக்கூடிய கருவி, கத்தி, லவாய்சியன் செதில்கள், கை கோடாரிகள், பிளக்கக்கூடிய கருவிகள், இந்த மாதிரி அவங்களுடைய பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய விதவிதமான கருவிகள் எல்லாத்தையும் இடைப்பழங்காற்காலத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கருவிகள்லாம் எங்கெங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தே புதுப்பட்டி, சீவக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர் பகுதியில வந்துட்டு கிடைச்சிருக்கு. சரிங்களா? கீழ்பழங்கற்காலத்துக்கான கருவிகள் வட தமிழகத்துல மட்டும்தான் இருக்கு, தென் தமிழகத்திலையும் இலங்கை பகுதியிலையும் இல்லை. இது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இடைப்பழங்கற்காலத்துக்கான கருவிகள் எங்கெங்க கிடைச்சிருக்கு அப்படின்றது, அதாவது மத்திய தமிழக பகுதியில எல்லாம் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல் பழங்கற்காலம் இருக்கு இல்லையா? மேல் பழங்கற்காலத்துக்கான சான்றுகள் தமிழகத்துல நமக்கு எங்கேயுமே கிடைக்கல. அந்த காலகட்டத்துல தமிழகத்துல எந்த விதமான சான்றுகளும் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மேல பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழங்கற்காலம், அதுல கீழ் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம். மேல் பழங்கற்காலத்துக்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கல. கீழ் பழங்கற்காலத்துக்கான சான்றுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வட தமிழகம் முழுவதும் கிடைச்சிருக்கு, தென் தமிழகத்துல இலங்கையில் இல்லை. சரிங்களா? அடுத்து வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இடைக்கற்காலத்துல தமிழகம் எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இதுல இடைக்கற்காலம் அப்படின்றது பழங்கற்காலத்துக்கும் புதிய கற்காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் இடைக்கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நுண்கற்கருவிகளை வந்துட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? பழங்கற்காலத்துல பெரிய கருவிகள் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இடை பழங்கற்காலத்துல வந்து சிறிய கருவிகள் பயன்படுத்தியிருக்காங்க. இங்க இடைக்கற்காலம் அப்படின்னு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நுண்கருவிகள், சின்ன சின்ன கருவிகள் எல்லாத்தையும் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு வேட்டையாடக்கூடியவங்களாகவும் உணவு சேகரிக்கக்கூடியவங்களாகவும் மாற ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கான சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னு பாருங்களேன். வடார்காடு, தர்மபுரி, சேலம், கோவை, அரியலூர் இதெல்லாம் வட தமிழகம். புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதாவது மத்திய தமிழகம், தென் தமிழகம் முழுவதுமே. அப்போ இடைக்கற்காலத்துக்கான சான்றுகள் தமிழகம் முழுவதுமே நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த தேரி அப்படின்ற வார்த்தை எதுக்காக யூஸ் பண்றாங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிவப்பு மணல் குன்றுகள் இருக்கும் இல்லையா, செம்மண் குன்றுகள், அது வந்துட்டு ஒரு குன்று போல அமைஞ்சிருக்கக்கூடியது. அந்த இதுக்கு பேரு தான் தேரி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த இடைக்கற்காலத்தை சேர்ந்த மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செர்ட், குவாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பளிங்கு கற்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. பலவிதமான கருவிகள் செஞ்சிருக்காங்க. எப்படி பலவிதமான கருவிகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கருவிகள் பிறை வடிவத்திலையும் முக்கோண வடிவத்திலையும் இருக்கிற மாதிரியான கருவிகள் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு TNPSCல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த பலவிதமான கருவிகள் செய்யப்பட்ட காலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இடைக்கற்காலம் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதிய கற்காலம். புதிய கற்காலத்துக்கான டியூரேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிமு 8000ல இருந்து 1000 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து புதிய கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விலங்குகளை பழக்கப்படுத்தி வேளாண்மை செய்யற அளவுக்கு மனிதன் வந்துட்டு டெவலப் ஆயிட்டான். சரிங்களா? வேளாண்மை அப்படின்றது எங்க இங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய கற்காலத்துல தான் வேளாண்மை செய்யறதுக்கு மனிதன் வந்துட்டு பழக்கப்படுத்திக்கிட்டான்.
முக்கியமான தொழில் என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்நடை மேய்த்தல் தான் அது முக்கியமான தொழிலா இருந்தது. செல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவினால் இருக்கக்கூடிய கற்கோடாரிகளை பயன்படுத்தியிருக்காங்க. சிறு சிறு கிராமங்கள்ல வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சிறு சிறு கிராமங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கூரை வீடுகள் கட்டி இருந்திருக்காங்க. அந்த கூரை வீடுகளுக்கான சுவர்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா களிமண் மீது சுவர் எழுப்பியிருக்காங்க. சரிங்களா? அதாவது மண்ணை வச்சு சுவர் எழுப்பியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், புதிய கற்காலத்துக்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர்ல பையம்பள்ளி அப்படின்ற இடத்துல. சரிங்களா? இந்த பையம்பள்ளி அப்படின்றது இப்ப வேலூர்ல இருந்து திருப்பத்தூர் பிரிச்சதுக்கு அப்புறம் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வரும். ஓகேங்களா? தமிழகத்துல முதன் முதல்ல வேளாண்மை மற்றும் மண்பாண்டம் செய்ததற்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பையம்பள்ளியில தான் கிடைச்சிருக்கு. தமிழகத்துல முதன் முதல்ல வேளாண்மை நடைபெற்றதற்கும் மண்பாண்டம் செய்ததற்குமான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பையம்பள்ளியில தான் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம வளவளப்பான கருவிகள் நிறைய இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை செய்ததற்கான சான்றுகள் இருந்திருக்கு இல்லையா? என்னென்ன தானியங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா கேழ்வரகு, கொள்ளு, பச்சை பயிறு இந்த மாதிரியான தானியங்கள் எல்லாமே பையம்பள்ளியில கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சுடுமண் உருவக்கலை வந்துட்டு இங்க அதிகமா கிடைச்சிருக்கு. சுடுமண் உருவக்கலை எப்படி பண்ணிருக்காங்கன்னா மண்பாண்டங்கள் செய்தல், பானை வனைதல், சக்கரம், கூழாங்கல் எல்லாத்தையும் பயன்படுத்தி இந்த மாதிரியான மண்பாண்டங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த மண்பாண்டங்களோட வெளிப்பகுதியில வந்துட்டு சிவப்பு கலரும் உள்ள வந்துட்டு கருப்பு கலரும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுடுமண் உருவக்கலை வந்துட்டு வழக்கத்துக்கு வந்தது எந்த காலகட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதிய கற்காலத்துலதான் காலகட்டம். சரிங்களா? புதிய கற்காலத்துக்கான சான்றுகள்ல தமிழகத்துல முதன் முதல்ல வேளாண்மை மண்பாண்டம் செய்ததற்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பையம்பள்ளியில தான் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பு காலம். இரும்பு காலத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இரும்போட பயன்பாடு வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் இரும்பு காலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுல இந்த இரும்பு காலம் வந்துட்டு எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னா சங்க காலத்துக்கு முந்தைய காலம் தான் இரும்பு காலம் அப்படின்றோம். அதாவது சங்க காலத்துக்கு அடித்தளம் அமைத்திருக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வந்துட்டு அது இரும்பு காலம். இப்போ இரும்பு காலத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உலோகவியல் வளர்ச்சி வந்தது, மண்பாண்ட தொழில் வளர்ச்சி அடைந்தது, எல்லைகளோட விரிவாக்கம் அதிகரிச்சது, போர்களும் அதிகரிச்சது. எல்லைகளை விரிவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய சண்டையிடவும் ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பு காலத்துக்கான சிறப்புகள். உலோகவியல் வளர்ச்சி வந்துருச்சு, அதாவது இரும்பு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இரும்புல இருந்து நிறைய கருவிகள் வந்துட்டு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மண்பாண்ட தொழிலும் அதிகமா வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இரும்பு கண்டுபிடிச்சாச்சு, சக்கரம் உருவாயிடுச்சு, அதன் மூலமா மண்பாண்ட தொழிலை மேம்படுத்திட்டு வராங்க. அப்போ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆசைகள் அதிகமாகுது, எல்லைகளை விரிவாக்க நினைக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய சண்டைகளும் வர ஆரம்பிக்குது.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பு காலத்துல நிறைய அணிகலன்களை செஞ்சிருக்காங்க. என்னென்ன மாதிரியான அணிகலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கு, செம்மணிக்கல், பளிங்கு. சரிங்களா? செம்மணிக்கலுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கார்னீலியன் கற்கள் சொல்லுவாங்க. பளிங்கு அப்படின்னா குவார்ட்ஸ் கற்களை தான் வந்துட்டு நம்ம பளிங்குன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதனால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அணிகலன்களை பயன்படுத்தி இருக்காங்க. இங்க இரும்பு காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பு காலம் அப்படின்றது இரும்பு பயன்பாட்டுக்கு வந்தக்கூடிய காலகட்டம். அடுத்து வந்து தங்கம் பயன்படுத்தியிருக்காங்க, வெண்கல பொருட்களும் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த இரும்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல ஆதிச்சநல்லூர், மதுராந்தகம் பக்கத்துல இருக்கக்கூடிய சானூர், புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய சித்தன்னவாசல், திண்டுக்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய பொருந்தல், இந்த இடங்கள் எல்லாமே இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலத்துக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கக்கூடிய இடம். இது அப்படியே உங்களுக்கு மேட்ச்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரும்பு காலத்தை சேர்ந்த மக்கள் என்னென்ன மாதிரியான வாழ்க்கை முறை வாழ்ந்தாங்க அப்படின்னா ஆடு மாடு வளர்த்தாங்க. கால்நடை மேய்த்தல் அவங்களுடைய முக்கியமான தொழிலா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை முக்கிய தொழில். அதுல வந்து பாத்தீங்கன்னா திணை, நெல்லு, பார்லி இந்த மாதிரியான பயிர்கள் எல்லாமே பயிரிட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேளாண்மை வந்துட்டு சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பாசன தொழில்நுட்பத்தோட பயன்பாடும் அதிகரித்தது. அதாவது ஆறுகள் ஓரத்துல குடியிருந்தாங்க. அந்த ஆறுகள்ல இருந்து தண்ணியை வந்துட்டு கால்வாய்கள் மூலமா விளைநிலத்துக்கு கொண்டு வந்து விவசாயத்தை வந்து பெருக்க ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அதுதான் பாசன தொழில்நுட்பத்தின் பயன்பாடு அதிகரித்தது அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருங்கற்காலத்துல நிறைய ஈம சின்னங்கள் கிடைச்சிருக்கு. ஈம சின்னங்கள் அப்படின்னா என்னன்னா இறந்தவர்களை எப்படியெல்லாம் புதைச்சிருக்காங்க, அவங்களை என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, என்னென்ன மாதிரியான இடத்துல புதைச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு பேர் தான் ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பெருங்கற்காலத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே இறந்தவர்களை காட்டுல தூக்கி போடுறது, பறவைகளுக்கு உணவா கொடுக்கறது, இல்லைன்னா எங்கேயாவது தூக்கி போட்டு அப்படியே கடந்து வந்துடுறது, அந்த மாதிரியான வழக்கு முறை தான் இருந்தது. பெருங்கற்காலத்துக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் அப்படின்ற ஒண்ணு அவங்களுக்கு வருது. சரிங்களா? அப்போ பெருங்கற்காலத்துக்கு அந்த ஈம சின்னங்கள் என்னென்னலாம் சொல்றோம் அப்படின்னா மென்ஹீர் அப்படின்னு சொல்லுவோம். மென் அப்படின்னா நீளமான அப்படின்னு அர்த்தம், ஹிர் அப்படின்னா கல்லுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அதுக்கு வந்துட்டு நெடுங்கல், நடுகல், குத்துக்கல் இதெல்லாம் என்னன்னா மென்ஹீர் அப்படின்னு சொல்லுவோம். ஈம தொட்டி இருக்கும் இல்லையா, புதைக்கக்கூடிய தொட்டி, அந்த தொட்டிக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சார்கோபேக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கற்திட்டை, அதாவது இறந்தவர்களை புதைத்து அது மேல நெல்ல நிறைய கற்களை வந்துட்டு அடுக்கி வச்சிருது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டோல்மென் அப்படின்னு சொல்றாங்க. கற்பலகை அல்லது கல்லறை, அதாவது இறந்தவர்களை புதைத்து அதன் மீது மேல ஒரு கல்லை போட்டு அப்படியே மூடிடுறது, அதுக்கு பேரு கற்பலகை அல்லனா கல்லறைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் உங்களுக்கு பொறுத்துக்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க, கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருங்கற்கால ஈம சின்னங்கள் வேற எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா கொடக்கல், தொப்பிக்கல், பற்றிக்கல், தாலிகள் இந்த மாதிரியான இதெல்லாம் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடலோட ஈம பொருட்களை சேர்த்து வச்சு புதைச்சாங்க. இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடல் மட்டும் வச்சு புதைக்காம அவங்களோட சேர்த்து ஒரு சில பொருட்களையும் சேர்த்து புதைச்சாங்க. அந்த பொருட்களுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈம பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னென்ன மாதிரியான பொருட்களை சேர்த்து புதைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரும்பு, கார்னிலியன் கற்கள், வெண்கலம் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அவங்களோட புதைச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருங்கற்காலத்துல தான் குடி தலைமை முறை அப்படின்ற ஒன்னே வந்துட்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்றாங்க. குடி தலைமை முறை அப்படின்னா என்னன்னா ஒரு கிராமமா இருந்து உருவாக ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஒரு தலைவன் இருந்தா அடுத்த தலைவன் அப்படின்றது அந்த தலைவனுடைய பையன் வருவார் இல்லையா, அந்த முறைக்கு பேர் தான் குடி தலைமை முறை அப்படின்றாங்க. அந்த தலைவர் முறை அப்படின்றது எப்போ உருவாக ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெருங்கற்காலத்துல தான் உருவாக ஆரம்பிச்சது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருங்கற்காலத்துல இரும்பு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உலோக வேலைப்பாடுகள் அதிகமா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இந்த உலோக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்மியர் அப்படின்னு சொல்றாங்க. கம்மியர் அப்படின்னா யாருன்னா உலோக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பேர் கம்மியர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இந்த பெருங்கற்காலத்துக்கான சான்றுகள் ஆதிச்சநல்லூர்ல அதிகமா கிடைச்சிருக்கு. என்னென்ன கிடைச்சிருக்குன்னா முதுமக்கள் தாலிகள் கிடைச்சிருக்கு, கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு, இரும்பு வாள் கத்தி எல்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுச்சேரி பகுதியில வந்துட்டு ஈம சின்னத்துல இருக்கக்கூடிய வெண்கல கிண்ணம் வந்துட்டு கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. ஈம சின்ன வெண்கல கிண்ணம் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புதுச்சேரி பகுதியில. சரிங்களா? அப்போ பெருங்கற்காலத்துக்கான ஈம சின்னங்கள் கிடைச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல ரெண்டு முக்கியமான பகுதிகள் எது அப்படின்னா ஒண்ணு ஆதிச்சநல்லூர், இன்னொன்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா புதுச்சேரி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தோட ஒரு ஷார்ட் டேபிள் தான் இது உங்களுக்கு. பழங்கற்காலம் அப்படின்றது 20 லட்சத்துல இருந்து 80,000 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்துல அவங்களுடைய பண்பாடு எப்படி இருந்துச்சுன்னா கைக்கோடாரி, வெட்டுக்கத்தி பயன்படுத்தியிருக்காங்க, வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல் மட்டும்தான் அவங்களுடைய முக்கியமான தொழிலா இருந்திருக்கு. இடைக்கற்காலம் அப்படிங்கும்போது 80,000த்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 13,000 வரைக்குமான காலகட்டம். நுண்கருவிகள் பத்தின இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. விலங்கு பறவைகளை வந்துட்டு வேட்டையாடுதல் தான் அவங்களுடைய முக்கியமான பழக்கமா இருந்திருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதிய கற்காலம் அப்படின்றது 2000த்துல இருந்து 1000 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். இங்கதான் வந்து கற்கோராடிகள் உருவாக்கியிருக்காங்க, நுண்கற்கருவிகள் பயன்படுத்தியிருக்காங்க, விலங்குகளை பயன்படுத்தி வேட்டையாடி இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உணவு சேகரித்தல், மேய்ச்சல் சமூகத்தினர் உருவாக்கியிருக்காங்க, குழுக்களோட பெருக்கம் உருவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல குழுக்களின் பெருக்கம் எப்போ உருவாச்சு அப்படின்னு கேட்டா உங்களுக்கு புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மேய்ச்சல் சமூகத்தினர் எப்போ உருவானாங்க அப்படின்னா அதுவும் புதிய கற்காலம் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பு காலம். இதனுடைய காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிமு 1300ல இருந்து 500 வரைக்கும் சொல்றாங்க.
ஈமச்சடங்கு முறை ஒண்ணு உருவானது எப்போ அப்படின்னா இப்பதான் உருவாச்சு. சரிங்களா? மென்கேர், சார்கோபெக்கஸ் இதெல்லாம் படிச்சோம் இல்லையா, அந்த காலகட்டம். சரிங்களா? அடுத்து மேய்ச்சல் சமூகம் இங்க உருவாயிருக்கு. குடி தலைவர் உருவாயிருக்காரு. இங்க வந்து குழுக்களோட பெருக்கம் தான் உருவாயிருக்கு. அதாவது குரூப்பா சேர்ந்து சிறு கிராமமா வசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குழு தலைவர் உருவானது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும்பு காலத்துல தான் உருவாயிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கைவினை திறனோட சிறப்பு நிபுணர்கள் உருவாயிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இரும்பு காலம் அப்படின்றது டெவலப் ஆகுது. உலோக கருவிகள் எல்லாம் நிறைய கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கைவினை திறனோட சிறப்பு நிபுணர்கள்லாம் நிறைய பேர் உருவாக ஆரம்பிச்சுட்டாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பு காலத்துக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சங்க காலம். கிமு 300ஆம் ஆண்டுல இருந்து கிபி 300 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது இந்த 600 ஆண்டுகளை வந்துட்டு சங்க காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சங்க காலத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர சோழ பாண்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர்களோட வளர்ச்சி அதிகரிச்சது. வீரர்களை வழிபடக்கூடிய நடுகல் வழிபாடு அப்படின்றது தோன்ற ஆரம்பிச்சது. இந்த சங்க காலத்துல எழுதப்பட்ட நூலான தொல்காப்பியம் வந்துட்டு நடுகல் வழிபாடு பத்தி சொல்லும். சரிங்களா? அடுத்து இலக்கிய மரபு உருவாச்சு. இலக்கிய மரபு எப்படி உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 வேந்தர்களுமே தமிழை வளர்த்திருந்தாலும் பாண்டியர்கள் மட்டும்தான் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்றது ஒவ்வொரு சங்கத்திலையும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. அதனாலதான் சங்க காலத்துல இலக்கிய மரபு அப்படின்ற ஒண்ணு வந்து தோன்ற ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல்வழி வணிகம் வந்துட்டு பெருக ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கடல்வழி வணிகம் இருந்ததா அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாமே இந்த புதிய இரும்பு காலத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழு தலைவர் முறை அப்படின்ற ஒண்ணே உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சங்க காலத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல்வழி வணிகம் அப்படின்றது அவங்களோட இதுல வந்துட்டு டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்துட்டு காவிரி பூம்பட்டினத்துல நடந்திருக்கக்கூடிய கடல் வணிகம் பத்தி பட்டினப்பாலை அப்படின்ற நூலெல்லாம் சொல்லுவோம். சரிங்களா? அப்ப கடல் வணிகம் எப்பையில இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு சங்க காலத்துல தான் தோன்ற ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று காலத்துல அப்படின்றது அங்க கிடையாது. சரிங்களா? இந்த விஷயங்கள் தான் தமிழ்நாட்டு தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றதுல வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல தமிழகம் எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி பார்த்திருக்கோம். சரிங்களா? இந்து மாக்கடல் பகுதியில ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்தது. அதுல குமரி கண்டம் இருந்தது. குமரி குறும்பன நாடு அப்படின்ற ஒரு நாடு இருந்தது. பச்சுளி ஆறு அப்படின்ற ஒரு ஆறு ஓடிச்சு. குமரிக்கோடு அப்படின்ற ஒரு மலைப்பகுதி இருந்தது. அங்க தோன்றின இனம் தான் மனிதர்களுடைய முதல் இனம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பேசின மொழி தான் தமிழின் மூல மொழி அப்படின்னு சொல்றாங்க. அந்த இனம் தான் தமிழ் இனம் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. அப்புறம் பழங்கற்காலத்துல எப்படி இருந்தாங்க, இடைக்கற்காலத்துல எப்படி இருந்தாங்க, புதிய கற்காலத்துல எப்படி இருந்தாங்க, இரும்பு காலத்துல எப்படி இருந்தாங்க, சங்க காலம் அப்படின்றது எப்படி டெவலப் ஆச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களுக்கு தோற்றம் அப்படின்றதுல என்னென்ன மாதிரியான தோற்றம், தமிழர்கள் எப்படி எல்லாம் உருவாகியிருக்கலாம் அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்துக்கான ஃபுல் டீடைல் பார்ப்போம். Thank you.